Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சீசன் இல்லைங்களா, அதனால் பச்சை பட்டாணியும் போட்டு தான் வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டு இந்த மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப். நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்பலாம் வேக தேவையில்ல, லைட்டாக வெந்தால் போதும். ஏன்னா விசில் வைக்க போகிறோம். ஸோ சீக்கிரமாகவே எல்லாமே வெந்துடும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க சரியாக இருக்கான்னு. சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு 4 விசில் வச்சுக்கோங்க. 3 விசில் வச்சாலே போதும். ஆனால் நான் 4 விசில் ரொம்ப குழையணும் அப்படிங்கிறதுக்காக நான் 4 விசில் வைக்க போகிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு குருமா ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friend, thank you for வாட்சிங். Bye bye.